ஆடி மாதம் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது அம்மன் கோயில் கூழ் தாங்க. அந்த கூழை எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னா, அதுக்கு 1.5 கப் கேவுரு மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணுங்க. ஒரு 8 மணி நேரம் கழிச்சு அடுத்த நாள் காலை பார்த்தீங்கன்னா மேலே அந்த மாதிரி புளிச்சிருக்கும். அதெல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இன்னொரு பக்கம் பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு பச்சரிசி போட்டு நல்லா இந்த மாதிரி கொழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ குழையுதோ அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது கூடவே கரைச்சி வச்சிருந்த கேழ்வரகையும் அது கூட சேர்த்து கை விடாமல் சிம்ல நல்லா கெட்டியாகிற அளவுக்கு கிண்டணுங்க. மாவு வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு அப்படி தண்ணியை தொட்டு அப்படி தொட்டு எடுத்தீங்கன்னா கையில் ஒட்டாம வரும். இந்த பதம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுமே 2 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்து அப்படி நல்லா கரைச்சி எடுத்து அப்படி ஊற்றி குடிச்சிங்கன்னா அடிக்கிற ஆடி மாதம் காற்றுக்கும் அதுக்கும் செம சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் தான் போங்க.